அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. புத்தர் சொன்னதாக கூறப்படும் ஒரு நீதிக்கதை. ரொம்ப சுவாரஸ்யமானது. மலைகளுக்கிடையே இருந்த ஒரு காட்டுச் சாலையில் ஒருவன் போய்க்கொண்டிருந்தான். எதிரில் ஒரு புலி. அப்படியே திரும்பி தலை தெறிக்க ஓடினான். புலி அவனை 16 அடி பாய்ச்சலில் துரத்தியது. பாறை ஒன்றில் தெரிந்த காட்டுக்கொடி ஒன்றினை கிளையை ஒரு தவ்வு தவ்வி பிடித்தான். அப்படியே தொங்கினான். மேலே பார்த்தா பாறை மேலே ஒரு புலி நின்று கொண்டு அங்கிருந்த வாக்கில் அவனை மோப்பம் பிடித்தது. கீழே அவனை துரத்தி வந்த புலி காத்திருந்தது. கொடி அறுந்தால் ஆட்டம் க்ளோஸ் என்கிற நிலை. அப்பொழுது இரண்டு பெரிச்சாளிகள் அவன் தொங்கிய கிளையை கொறிக்க ஆரம்பித்தன. 2-3 அடி தள்ளி பாறை இடுக்கில் ஒரு செர்ரி மரம் வளர்ந்திருந்தது. ஒரு கையால் கொடியை பிடித்து கொண்டு கையை நீட்டி ஒரு செர்ரி பழத்தை அவன் பறித்தான். ஒரு கடி கடித்தான். ஆஹா, என்ன சுவை! இது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி ஆட் ஃபிலிமாக எடுத்து we are with you for any eventualities என்று ஃப்ரீ செய்தால் ஆஹா அருமை என்று சொல்வோம். ஆனால் இதற்கு என்ன அர்த்தம்? பல அச்சுறுத்தல்களுக்கு இடையே ரிஸ்க் எடுத்து ஒரு வேலையை செய்கிற போது கிடைக்கிற பலன் சிறிதாக இருந்தாலும் மிகுந்த சந்தோஷத்தை தரும். ஒவ்வொரு இன்பமும் பல துன்பங்களுக்கு இடையே தான் சுருகப்பட்டு இந்த வாழ்க்கை அமைக்கப்பட்டுள்ளது. துன்பங்கள் வருகிற போது கொஞ்சம் கவனமாக சுற்றிலும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு இன்பம் இருக்கும்.